வங்கதேசத்தில் தற்போது நடைபெறுகின்ற ஒரு பதற்றமான சூழ்நிலையில் தமிழகத்தை சார்ந்த பல்வேறு மாவட்டங்களிலிருந்து கல்வி பயில்வதற்காக அங்கே சென்றவர்கள் பாதுகாப்பான நிலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் மக்கள் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எடுத்த முயற்சியின் காரணமாக இன்றைக்கு முதல் கட்டமாக 2 விமானங்கள் மூலமாக 20 பேர் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அடுத்தது இன்னும் ஒரு மணி நேரத்தில் மீதி 29 பேர் வர இருக்கிறார்கள். இன்று மட்டும் 49 பேர் நம்முடைய துறை சார்பாக நம்முடைய ஆணையர் கிருஷ்ணமூர்த்தி அவருடைய முயற்சியில் மாண்புமிகு முதலமைச்சருடைய கட்டளையை நிறைவேற்றுகின்ற வகையில் இந்த பணியில் நாம் ஈடுபட்டு இருக்கிறோம். இந்த 20 பேரும் முதல் கட்டமாக அவர் அவர்கள் இல்லம் வரையிலும் மாண்புமிகு முதலமைச்சர் பாதுகாப்போடு அவர்களுடைய பெற்றோரிடத்தில் ஒப்படைக்கின்ற பணியை நம்முடைய துறைக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள். அந்த பணி இப்பொழுது நடைபெறுகிறது, தொடர்ந்து நடைபெறும். நாளையும் 77 மாணவர்கள் வர இருக்கிறார்கள். அவர்களுக்கு உண்டான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. tamilnadu அரசாங்கம் மூலமாக முதலமைச்சருடைய கட்டளையை ஏற்று நம்முடைய துறை சார்பாக விமான கட்டண உள்பட அவர்களுக்கு இல்லம் வரையிலும் கொண்டு போய் சேர்க்கின்ற பணி நம் துறை செய்து வருகிறது.
சார், மொத்தம் எத்தனை மாணவர்கள் வந்து அங்க சிக்கியிருக்காங்க? அது இப்போ வந்து அங்க உள்ள மாணவர்களுக்கு வந்து ஏதாவது வசதிகள் செஞ்சு கொடுக்கப்பட்டிருக்கா? மீத மாணவர்கள் எப்போது மீட்கப்படுவாங்க?
மாணவர்கள் மூலமாக அந்த தகவலும் மாணவர்களுடைய பெற்றோர்கள் மூலமாக கிடைத்த தகவலுக்கு அடிப்படையில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் அங்கே பயின்று வருகிறார்கள் என்ற செய்தியை அறிந்து கொண்டோம். இன்றைக்கு 49 பேர் அது வரத்துக்கு விருப்பம் தெரிவித்து வந்திருக்கிறார்கள். நாளை 77 பேர் வரத்துக்கு விருப்பம் தெரிவித்து அவர்கள் அந்த உண்டான ஏற்பாடுகளை செய்து வரவேற்க இருக்கிறோம். இதை தொடர்ந்து வர விருப்பம் தெரிவிக்கிறவர்களுக்கு அதன் தமிழக அரசு பாதுகாப்போடு அழைத்து வந்து அவர்கள் இல்லம் வரையிலும் பெற்றோர்களிடத்தில் ஒப்படைக்கின்ற பணியை நம்முடைய தாய் உள்ளத்தோடு மாண்புமிகு முதலமைச்சர் செய்ய சொல்லியிருக்கிற கட்டளையின் அடிப்படையில் இந்த பணி நடைபெறுகிறது.
சார், அங்க இருக்க மாணவர்கள்ட்ட நம்ம பேசிட்டு இருக்கோமா?
சார், அங்கிருந்து வரக்கூடிய மாணவர்கள்
அங்க ஒரு நிலைமை எப்படி இருக்கு? நம்ம மாணவர்களுக்கு தேவையான உதவிகள்லாம் அங்க கிடைக்கப்படுதா? எப்படி?
நிச்சயமா, அதாவது இன்றைக்கு மதியம் கூட ஒரு மாணவர் பெற்றோருக்கு ஃபோன் பண்ணி பெற்றோர் அங்கே மாணவருக்கு உணவு கிடைக்கவில்லை என்ற செய்தி சொன்னார்கள். நம் துறை சார்பாக அந்த செய்தியை தெரிவித்த உடனே நம்ம ஆணையர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தொடர்பு கொண்டு அங்கே அந்த உணவு ஏற்பாடு செய்யப்பட்டது என்பது மீண்டும் அந்த மாணவர் பெற்றோருக்கு செய்தி சொல்லி அந்த பெற்றோரும் உடனடியாக எங்கள் தகவலுக்கு நீங்கள் செவி சாய்த்து உணவு எங்கள் பிள்ளைங்களுக்கு வழங்கப்பட்டதற்கு நன்றி, மாண்புமிகு முதலமைச்சருக்கு நன்றி சொல்கிறேன்னு அவங்களும் தொலைபேசியில் சொல்லியிருக்காங்க. பாதுகாப்பான முறையில் அவர்களை அழைத்து வர வேண்டியது நம்மளுடைய கடமையாக பணியாற்றி வருகிறோம்.
சார், சென்ற முறை உக்ரைன் போறப்போ வந்து பாத்தீங்கன்னா மாணவர்களை மீட்டு வரும்போது இப்போ வந்து இந்தியாவுல வந்து வெளிநாட்டுல போய் படிக்கக்கூடிய மாணவர்களோட டேட்டா வந்து நாங்கள் வச்சிருக்கோம்னு சொன்னீங்க.
வங்கதேசத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்களோட அந்த
அப்படி படிக்கக்கூடிய மாணவர்களோட டேட்டா இப்போ எல்லாமே கவர்மெண்ட் இருக்கா?
இல்லை, இப்போதான் அப்போ மறுவாழ்வுத்துறை மூலமாக, அயலக தமிழர்கள் மறுவாழ்வு துறை மூலமாக நீங்கள் எந்த நாட்டிற்கு அது படிக்க சென்றாலும் வேலைக்காக சென்றாலும் அவர்களை பதிவு செய்ய சொல்லி நாம் அது சொன்னதின் அடிப்படையில் 10,000க்கு மேற்பட்டவர்கள் இப்போ அயலக தமிழர் நல வாரியத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளார்கள். இதை போல படிக்க சென்றவர்கள் மாணவர்களுடைய அந்த பட்டியலும் நாம் கேட்டிருக்கிறோம். அந்த விருப்பத்தின் அடிப்படையில் சில மாணவர்கள் அதில் பதிவு செய்கிறார்கள், சில பேர் மாணவர்கள் பதிவு செய்ய தயங்குகிறார்கள். இப்போது இதை செய்திகளெல்லாம் பார்க்கின்ற நேரத்தில் பதிவு செய்தால் இது ஒரு பாதுகாப்பான நிலை இருக்கும் என்பதை மாணவர்கள் உணர்ந்திருக்கிற செய்தியை உள்ளரே அவர்களை வரவேற்கின்ற நேரத்தில் கருத்துக்களை அவரோடு பகிர்ந்து கொள்ளுகிற நேரத்தில் சொன்னார்கள். தமிழக அரசு ஒரு சிறந்த ஒரு வழிமுறையை எங்களுக்கு காட்டியுள்ளது. தொலைபேசி எண்களும் கொடுக்கப்பட்டு உள்ளது. கட்டணமில்லாத தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டு உள்ளது. தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டது மட்டுமல்ல, நாங்கள் மிஸ்டு கால் கொடுத்தா கூட நேரடியாக துறை சார்பாக மீண்டும் அந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுகிற நிலையும் உருவாக்கி கொடுத்திருக்கிறது. பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது என்பது கலந்துரையாடலில் அந்த மாணவர்கள் சொன்னார்கள். எனவே அந்த பணி சிறப்பாக நடைபெறும்.
சார், அவங்களுடைய கல்வியை தொடருவதற்கான நடவடிக்கைகள் ஏதாவது?
இப்போது இருக்கிற சூழ்நிலையில பாதுகாப்பாக அவங்கள அழைச்சிட்டு வர்றது முதல் கட்டம். இந்த கல்வியை மீண்டும் அவங்க தொடர்கின்ற நிலை காலப்போக்கில் இப்போதே கேட்டோம் எப்படி இருக்குன்னு. ஓரளவு இப்போ அதெல்லாம் பதட்டம்லாம் தடைஞ்சு போச்சு. 144 தடை உத்தரவு போட்ட காரணத்தால் ஒரு பெரிய அளவுக்கு பாதிக்கின்ற அளவுக்கு இல்லை, இது சுமூகமாக இன்னும் சில நாட்கள் ஆகிடும் அப்படின்னு அவங்களே திருப்தியாக சொல்கிற அளவுக்கு இருக்குது. அது காலப்போக்கில் அதுக்கேற்ற மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
மாணவி
பேசுங்க, நீங்கள் பேசுங்க. வாங்க, வாங்க, வெளிநாடு போய் படிக்கிறீங்க, சொல்லுங்க.
வாங்க, யாராவது பேசுங்க.
அங்கே நடந்தது சொல்லுங்க, இப்போ நீங்கள் வந்தது சொல்லுங்க.
சென்டர் வந்துருங்க.
வணக்கம். நாங்கள் வந்து பங்களாதேஷில் படிக்கிறோம். நாங்கள் வந்து லாஸ்ட் ஒரு 1 வீக்காக ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணோங்க. லைக் எங்களுக்கு சாப்பாடு எதுவுமே கிடைக்கல. நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து முதலமைச்சர் mk stalin ஐயா அவங்கள வந்து உதவினால இப்போ பார்டருக்கு வந்து எம்எஸ்சி மூலியமாகவே வந்தோம். நாங்கள் அங்கேருந்து எங்களுக்கு கேம்ப் அமைச்சு கொடுத்து ஃபுட் ப்ரொவைட் பண்ணாங்க. தென் எங்களுக்கு டிக்கெட்டும் போட்டு இங்கே சேஃபாக கொண்டு வந்து ரீச் பண்ணி விட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து பங்களாதேஷ்லேருந்து வந்த எல்லா ஸ்டூடெண்ட் சார்பாகவும் நாங்கள் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு mk stalin அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம்.
பங்களாதேஷ்ல எப்படி நிலைமை இருக்கு? நீங்க அங்க இருக்கும்போது உங்களுக்கு அந்த சிஏட்டா எப்படி இருந்தது? அது
எங்களுக்கு வந்து இன்டர்நெட் கிடையாது. வீட்டில் வந்து யாருக்கிட்டையும் பேச முடியலை எங்களால். ஸோ அப்போதான் வந்து ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் கொடுத்துருந்தாங்க, இங்கே கான்டாக்ட் பண்ணி எங்களுக்கு அங்கேருந்து இங்கே வரத்துக்கு. ஸோ அதை கான்டாக்ட் பண்ணப்போ தான் எங்களுக்கு இப்படி ஒரு ஐடியா கிடைச்சிது. இந்த மாதிரி பார்டர்ஸில் வந்து தமிழ்நாட்டிலேருந்து கேம்ப் வச்சிருக்காங்க, அந்த கேம்ப் மூலியமாக வந்துடலாம் அப்படின்ட்டு.
உங்களுக்கு பார்டர்ஸ், பங்களாதேஷ் பார்டர்ஸ் எப்படி வந்தீங்க?
எம்எஸ்சி மூலியமா இவங்க ஹெல்ப் மூலியமா தான் எம்எஸ்சியை கான்டாக்ட் பண்ணி எம்எஸ்சி கொண்டு வந்து எங்களை பார்டர்ல சேஃபா விட்டாங்க. பார்டர்ல இருந்து தமிழக இவங்க
சிக்கல் என்னென்ன நடந்தது?
எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் திங் இன்டர்நெட் இல்லை வீட்டில் பேசுறதுக்கு. தென் உணவு சரியான சாப்பாடு இல்லை. 144 போட்டதுனால எங்களால் ஹாஸ்டலை விட்டு வெளியே போக முடியலை. ஸோ அங்கே வந்து நாங்கள் மெயின் டாக்கா பக்கத்துலேயே இருக்கிறதுனால எங்களுக்கு த்ரெட்னிங்கும் அதிகமாக இருந்துச்சு. ஸ்டூடெண்ட்ஸை ரொம்ப அங்கே வந்து அடித்தது அதெல்லாமே எங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஸ்டில் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே டாக்கால படிக்கிறவங்க இன்னும் சிவியராக பாதிச்சிருக்காங்க.
அந்த இடத்துல மொத்தம் எத்தனை மாணவர்கள் இருந்தீங்க? இந்திய தமிழகத்தை சேர்ந்த மாணவர்கள் யாராவது தாக்கப்பட்டாங்களா அந்த இடத்துல?
இல்லை, தமிழக மாணவர்கள் யாரும் தாக்கப்படலை. இந்தியன்ஸ் யாரையுமே அவங்க வந்து அடிக்கலை.
உங்களுக்கு எம்எஸ்சி சைட்ல ஏதாவது உதவி செஞ்சாங்களா?
எம்எஸ்சி மூலியமாக தான் நாங்கள் பாதுகாப்பாக பார்டருக்கு வந்தது.
போலீஸ் ப்ரொடக்ஷனோட பார்டர் வரைக்கும் கொண்டு வந்து.
உங்க பேர் சொல்லுங்க, உங்க பேர் சொல்லிடுங்க.
உங்க பேர் என்ன?
என் பேர் ஆத்திஃபா. நான் வந்து சேலம் டிஸ்ட்ரிக்ட் கெங்கவல்லியிலேருந்து.
நீங்க வாங்க. உங்க நேம் சொல்லிடுங்க.
என்னோட பேர் வந்து ஹர்ஷிதா.
கொஞ்சம் சவுண்டா பேசுங்க.
என்னோட பேர் வந்து ஹர்ஷிதா. நான் பங்களாதேஷில் கொஞ்சம் பார்டர் கிட்ட இருக்க காலேஜில் படிச்சதுனால எங்களுக்கு அவ்வளோவா கலவரம் எதுவும் இருக்கல. ஆனால் நாங்கள் கேள்விப்பட்ட நியூஸில் வந்து ரொம்ப சிவியர், மற்ற இடத்துல ரொம்ப சிவியராக இருந்ததுனால நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எங்கள் இடத்துல சிவியராக இல்லைன்றதுனால வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் எம்பசி வந்து நோட்டீஸ் விட்டாங்க, இந்த மாதிரி இந்தியன்ஸ் எல்லாருமே எவாக்குவேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் விட்டதுனால எம்பசியோட ஹெல்ப் மூலயமா நாங்கள் பார்டர் வந்து ரீச் ஆனோம். அப்புறம் பார்டர்லேருந்து ரீச் ஆனதுக்கப்புறம் இங்கே அவங்களோட ஹெல்ப்னால அங்கே ஒரு ஸ்டே பண்ணுறதுக்கு பிளேஸ் கொடுத்துருந்தாங்க. அங்கே ஸ்டே பண்ணி ஃபுட் எல்லாமே ப்ரொவைட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஃப்ளைட் வந்து ஃப்ரீயாக புக் பண்ணி கொடுத்தாங்க tamilnadu கவர்மெண்ட். அப்புறம் அந்த ஹெல்ப்னால நாங்கள் இன்னைக்கு இங்கே வந்துட்டோம்.
இப்போ நீங்க அங்க இருக்கும்போது உங்களுக்கு எப்படி சூழ்நிலை இருந்தது?
நாங்கள் இருந்த இடத்துல கலவரம் இன்னும் ஆரம்பிக்காத ஒரு இடமா இருந்துச்சு. எங்கள் இடம் பார்டருக்கு பக்கத்தில் இருந்ததுனால எங்கள் இடத்துல கலவரம் எதுவும் நடக்கல. ஆனால் நாங்கள் நிறைய விஷயம் கேள்விப்பட்டது, டாக்கா சென்டர் கேபிட்டலில் வந்து ரொம்ப அதிகமாக கலவரம் நடந்தது.
இல்ல, உணவு கிடைக்கிறது ரொம்ப சிரமம். எத்தனை நாட்கள் உங்களுக்கு உணவு கிடைக்கல? இன்டர்நெட்ல எத்தனை நாள்
உணவு வந்து நாங்கள் இருந்த இடத்துல நார்மலாக தான் இருந்துச்சு.
உங்க பேரு எந்த ஊர் சொல்லுங்க.
என்னோட பேர் வந்து ஹர்ஷிதா. நான் வந்து கிருஷ்ணகிரி.
இந்த கலவரம் தொடர்பா அந்த காலேஜ்ல ஏதாவது சர்க்குலரா
சர்க்குலர் வந்து கண்ட்ரி விட்டு போங்கன்னு சொல்லலை, நீங்கள் காலேஜ்லேருந்து வெளியே வராதீங்க, ஹாஸ்டல்ஸ்லேயே இருங்க அப்படின்னு எங்களுக்கு நோட்டீஸ் விட்டாங்க. எவ்வளோ நாள் லீவ் இருக்கும் அப்படி எதுவுமே சொல்லாமல் லைக் இருக்காது, லீவ் காலேஜ் இருக்காதுன்னு நோட்டீஸ் வந்து.
ஹர்ஷிகா,
என் பேர் சஞ்சய். நான் ஃபைனல் இயர் படிக்கிறேன். மதுரையிலேருந்து போயிருந்தேன். ஆக்சுவலாக centre of Dhaka, like Chennai மாதிரி அங்கே டாக்கா இருக்குது. அங்கே தான் மெயின் அஃபெக்ட் ஆகுது எல்லாமே. ஸ்டூடெண்ட்ஸும் இன்னும் tamil ஸ்டூடெண்ட்ஸும் நிறையா பேர் அங்கே இருக்காங்க. எப்படி வரதுன்னு தெரியல. நாங்கள் எல்லாமே கொஞ்சம் அவுட்டரில் இருந்து வந்தது. ஈஸியாக பார்டர் வந்துட்டோம். அங்கேருந்து சேஃபாக கொண்டு வந்துட்டாங்க tamilnadu கவர்மெண்ட்டும் சரி. ப்ளஸ் எங்களை மெயினாக காண்டாக்ட் பண்ணாலும் அப்துல்லா, எம்பி அப்துல்லா அவர் காண்டாக்ட் பண்ணி கரெக்டாக mk stalin ஹெல்ப் மூலியமாக, அவர் சார் மூலியமாக நாங்கள் சீக்கிரம் வந்துட்டோம். மெயினாக இன்னும் tamil ஸ்டூடெண்ட்ஸும் நிறையா அங்கே இருக்காங்க. அவங்க இன்னும் பேரண்ட்ஸ்டே காண்டாக்ட் பண்ணி இன்னும் பேசலை. இன்னும் எவ்வளோ பேர் எந்தெந்த காலேஜில் இருக்காங்கன்னு தெரியல யாருமே. பட் எனக்கும் என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 30 to 40 members எல்லாம் ஆல் ஓவர் இருக்காங்க. அவங்க இன்னும் ஆனால் வரல. பட் நாங்கள் வந்துட்டோம். பட் அவங்களுக்கு என்ன பட் அவங்களுக்கு என்ன இது என்னன்னு தெரியல. அவங்களோட பேரண்ட்ஸ்லாம் என்ன காண்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு என்ன ஆச்சு அது மாதிரி இன்னும் இருக்காங்க. அவங்கள எவாக்கேட் பண்ணி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன்.
இன்னமும் பதட்டமான சூழல் தான் ஏற்பட்டுருக்கா?
ப்ளஸ் இல்லை, ஆக்சுவலாக லாஸ்ட்டு 4 to 5 days வந்து டக்குன்னு மாறிடுச்சு. நெட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க, எங்களுக்கு எதுவுமே தெரியல. அதுக்கு முன்னாடிலாம் பயங்கரமாக இருந்துச்சு, பயங்கரமாக உள்ள வெட்டுறது, ஷூட்டிங்கு, பாம்பிங் அந்த அளவுக்கு போயிருந்துச்சு. இதே என் கசின் வந்து டாக்காவில் படிச்சிருந்தா அவ சொல்லி தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் எங்களுக்கு எதுவுமே தெரியல, ஏன்னா நெட் எல்லாமே ஆஃப் பண்ணாங்க. ஸோ எங்களுக்கு எதுவுமே தெரியல. மெயினாக இதனால எங்கள் பேரண்ட்ஸ் மூலியமாகவும் நாங்கள் காண்டாக்ட் பண்ண முடியல, சொல்ல முடியல, பயமாக இருந்துச்சு. இந்தியன் எம்பசியும் எங்களை ஹெல்ப் பண்ணி ரெஸ்கியூ பண்ணி கூப்பிட்டு வந்துட்டு, ப்ளஸ் ஐயா அவர்களும் ஸ்டாலின் அவர்கள், ஸ்டாலின் சார் அவர்களும் கரெக்டாக நாங்கள் கல்கட்டாலேருந்து இங்கே வர அளவுக்கு ஹெல்ப் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டாங்க.
வாட்ஸ்அப் குரூப், இப்போ வாட்ஸ்அப் குரூப் போட்டு இது பண்றதால செய்திகள் அவங்களுக்கு கிடைச்சு உடனடியாக தொடர்பு கொள்றாங்க.
இல்லை, இப்போ திருப்பியும் நாங்கள் போகணுன்னா எங்களுக்கு என்ன ஒரு அசூரன்ஸ் இருக்குது, இதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா திருப்பியும் இது நடந்தால் இந்த சூழ்நிலை இருக்கும்.
அதான்
எங்களோட ரெக்வஸ்ட் என்னன்னா, இதெல்லாம் நடக்காது, நீங்கள் இப்போ போகலாம் அப்படின்னு சொல்லணும்.
சொல்றாங்க பாரு, 10 நிமிஷத்துல டிக்கெட் வந்துடுது.
ஏன்னா 1 வீக்லேயே அவங்க காலேஜ் அனௌன்ஸ் அவங்க பண்ணுவாங்க.
நீங்க சொல்லுங்க, தமிழக அரசு வாட்ஸ்அப் டீட்டெயில்ஸ்லேயே அதுதான் கொடுத்துருக்கோம்.
பட் எங்களுக்கு என்ன அசூரன்ஸ் வேணும்னா, இந்த ப்ராப்ளம் வந்து திருப்பியும் நடக்காது, நீங்கள் போகலாம் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்கிற வரைக்கும் நாங்கள் போக மாட்டோம்னு ஒரு இது சொல்கிறோம்.
ஏன்னா அந்த பிரச்சனை நடக்கிறதுக்கும் உங்களுக்கு எவ்வளவு டிஸ்டன்ஸ், எவ்வளவு
ஒரு 40 கிலோமீட்டர்ஸ் எனக்கு. பட் என் கசினை கான்டாக்ட் பண்ணுறது, அவள் சென்டர் ஆஃப் சிட்டியில் இருந்திருக்கா. அவள் பயங்கரமாக அந்த பாம்பிங் ஷூட்டிங்லாம் பார்த்து ரொம்ப பயந்து என்கிட்ட கான்டாக்ட் பண்ணி, ஆனால் அவள் இன்னும் வரல ஆக்சுவலாக. ஸோ
அவங்க தொடர்பு கொள்வதா முயற்சி பண்ணீங்களா?
எங்கள் லோக்கல் நம்பர் வந்து கால் பண்ணி பேச முடியும். பட் இன்டர்நேஷ்னல் கால் எதுவுமே பண்ண முடியாது. அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட யாரும் பேச முடியல, அவங்களால எதுவும் பண்ண முடியல. ஆக்சுவலாக சாப்பாடு அவங்களுக்கும் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. நாங்கள் எல்லாமே சாப்பாடு எல்லாமே நார்மலாக சாப்பிட்டுட்டு நார்மலாக இருந்துச்சு.
உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊரு?
Sanjay Krishna, final year from Madurai. Madurai.
WhatsApp group மூலியமா
சார், நாங்கள் வந்துட்டு நேற்று ஈவினிங் ஒரு 7 o'clock கிட்ட பார்டர் கிராஸ் பண்ணோம். பார்டர் கிராஸ் பண்ணிட்டு அங்கேருந்து அகர்த்தலா வரதுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் ஆச்சு. அங்கே வந்த உடனே வந்துட்டு எங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்ப்லைன் நம்பர் கிடச்சது. ஹெல்ப்லைன் நம்பர் கால் பண்ணிட்டு, கால் பண்ண உடனே வந்துட்டு ஒரு வாட்ஸ்அப் குரூப் மட்டும் கிரியேட் பண்ண சொன்னாங்க. கிரியேட் பண்ணி நாங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சிட்டு ஒரு 10 மினிட்ஸ் எங்களுக்கு டிக்கெட் வந்துருச்சு. மொத்தம் ஒரு 15 மெம்பர்ஸ் இருந்தாங்க காலேஜில். ஒரு 10 மினிட்ஸ் எங்களுக்கு டிக்கெட் வந்துருச்சு.
மாணவர்களுக்கு அந்த வாட்ஸ்அப் குரூப் ரொம்ப ரொம்ப மிக மிக அவசியம் பயன்பட்டது.
சூர்யா, கிருஷ்ணகிரி.
அது மூலியமா இவங்க தகவல் கொடுத்த உடனே தான் அதுக்கு பிற்பாடு இவங்களுக்கு டிக்கெட் எடுக்க முடிஞ்சது.
அதுக்கடுத்து இன்னொரு
எடுத்த உடனே அதுதான் 10 நிமிஷத்தில் அவங்க டிக்கெட் வந்துடுது.
இப்ப தொடர்பு கொள்ள முடியாத இருக்கக்கூடிய மாணவர்களை நம்ம எப்படி மீட்க போறோம்?
இல்லை இல்லை, அது தொடர்பு கொள்றதுக்காக தான்.
அவங்களோட பேரண்ட்ஸ் tamilnadu அரசு என்ன
ஆக்சுவலாக எம்பசிலேருந்து கால் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. யார் யாரெல்லாம் எம்பசி கால் பண்ணுறாங்களோ அவங்க அடுத்த செகண்டே வந்து ரெஸ்கியூ டீம் அனுப்பிச்சுட்றாங்க காலேஜஸ்க்கு. அங்கேருந்து போலீஸ் வந்து ரெஸ்கியூ பண்ணி சேஃபாக கூட்டு வந்து பார்டர் விட்டுறாங்க.
அதில் எத்தனை டீம் நம்ம போட்டிருக்கோம்னு சொல்லுவோம்.
பார்டர் விட்டோடனே இந்த சைடு வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து டேக் ஓவர் பண்ணிக்கிறாங்க. டேக் ஓவர் பண்ணி அங்கேருந்து அடுத்த ஃப்ளைட் என்ன அவைலபிளாக இருக்கோ அடுத்த செகண்டே புக் பண்ணி கொடுத்துட்றாங்க.
இல்லை, இப்போ தொடர்பு கிடைக்கக்கூடிய மாணவர்கள் வந்து ஈஸியாக ரீச் பண்ணிடுறாங்க. இப்போ தொடர்பு கிடைக்கக்கூடாது இருக்கிற மாணவர்கள், இப்போ உங்க கூட படிக்கிறவங்க வந்தவங்க, ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து எப்படி ரீச் பண்ண முடியுது? அவங்களுக்குள்ளான தேவைகள் எப்படி பூர்த்தி செய்துக்கணும்னு நடவடிக்கைகள்லாம் எடுக்கிறாங்களா?
லைக் இன்சைட் காலேஜ்குள்ளே இருக்க வரைக்கும் நமக்கு சேஃபு.
இன்சைடு சேஃபாக தானே இருக்கு.
காலேஜ்க்கு வெளியே வரப்போ தான் நமக்கு வந்துட்டு காலேஜ்க்கு வெளியே வந்துட்டு நார்மலாக அவங்க ஊர் கண்ட்ரி காலேஜோட ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் போராட்டம் பண்ணிட்டுருக்காங்க. நம்ம காலேஜ் உள்ளே இருக்க வரைக்கும் சேஃப். பட் ஆனாலுமே சில காலேஜஸ்குள்ளே போகிறாங்க. அது வந்துட்டு எம்பசிக்கு வந்து ட்ரை பண்ணுறதா இருக்காங்க. இந்தியன் எம்பசி முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனால் ஒன்ஸ் நாங்கள் எம்பசி ரீச் பண்ணிட்டோம்னா நெக்ஸ்ட் 10 to 15 minutes நமக்கு டிக்கெட் வந்தது.
டாக்காவை சுற்றி
இல்லை, நிர்வாக ரீதியாக தொடர்ந்து நீங்கள் ஒரு டீம் போட்டு வாங்க சார், நீங்கள் சொல்லுங்கள்.
நிர்வாக ரீதியா என்ன
நிர்வாக ரீதியாக ஒரு டீம் போட்டு அது தொடர்பு கொள்றதுக்காக வந்து நம்ம நீங்கள் சொல்லுங்க,
வாங்க.
சொல்லுங்க.
எத்தனை டீம் போட்டிருக்கோம்?
இல்லை, நம்ம எப்படின்னா இதுக்காக ஒரு எக்ஸ்க்ளூசிவ் டீம் போட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் எவ்வளோ ரீச் பண்ண முடியும், நம்மளுக்கு என்னென்ன டேட்டா பேஸ் கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு பண்ணுறோம். ரெண்டாவது, நம்ம எம்பசியை காண்டாக்ட் பண்ணும்போது இங்கெல்லாம் சேஃபாக இருக்காங்க அப்படின்னா அவங்களே லோக்கல் அட்வைசரி கொடுத்துட்றாங்க. அப்படி இல்லாதவங்க அப்படிங்கும்போது அவங்க அரேஞ்ச் பண்ணி பார்டரில் அரேஞ்ச் பண்ணுறாங்க. நம்ம வந்து திரிபுராவில் வந்தாலும் சரி, இல்லை வந்து கொல்கத்தாவில் வந்தாலும் சரி, அங்கே இருக்கிற நம்ம ஆல் இண்டியா சர்வீஸ் ஆஃபீஸர்ஸ் அவங்களே வாலண்டியராக வந்து அவங்கள வந்து அந்த பார்டர்ல இருந்து airport வர்ற வரைக்கும் எடுத்துக்கிறாங்க. ஸோ காலேஜுக்கு உள்ளே இருக்கிறதுக்கு ஒரு எல்லாருமே ஓரளவுக்கு சேஃபாக தான் இருக்காங்க எம்பசியில் நம்ம காண்டாக்ட் பண்ணும்போது. அப்போ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடவடிக்கை எடுக்கணும். அங்கே வந்து ரொம்ப கொஞ்சம் சென்சிட்டிவ் அதிகம் அப்படின்னு தகவல் கிடைச்சதுனாக்க அவங்கள வந்து அந்த பார்டர் வரைக்கும் கொண்டு வர்றதுக்கு அவங்க அந்த காலேஜ் நிர்வாகத்தை வந்து பஸ்லேயும் ப்ளஸ் எம்பசி மூலியமாக அந்த ப்ரொடெக்ஷனோட வந்துடுறாங்க. நம்ம அங்கேருந்து அப்படி டேக் கேர் பண்ணிக்கிறோம்.
சார், இப்ப கலெக்ட் பண்ண டேட்டா மூலியமா எவ்வளவு பேர் அங்க இருக்காங்கன்னு
5 வருடமும் தோராயமாக சேர்த்துனா ஒரு நீங்கள் சொல்லுங்கம்மா, 5 வருடம் படிக்கும்போது
டேட்டா எவ்வளவு அங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, எவ்வளவு பேர் மீட்கப்பட்டிருக்கா, அது தகவல்.
இல்லை, இப்போ பிரச்சனைகள் ஏற்பட்ட பிறகு இவங்க வர்றவங்களுடைய எண்ணிக்கையும் வந்து சொல்கிறவங்களுடைய எண்ணிக்கை தான். ஏன்னு சொன்னால் இதுக்கு தான் திரும்ப திரும்ப துறையில் நாங்கள் நீங்கள் படிக்க போனாலும் வாழ்வாதாரத்துக்கு வேலைக்கு போனாலும் இங்கே துறையில் பதிவு பண்ணுங்கன்னு தொடர்ந்து சொல்கிறது. இந்த ஆண்டு அது வலியுறுத்தி சொன்ன காரணத்தினால்தான் 15,000 பேர் இதுவரையிலும் பதிவு செய்திருக்கிறாங்க.
15,000 பேருக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
எந்த அடிப்படையில் இப்போ ஒரு சம்பவம் நடக்குதுன்னா இப்போ இதுக்கு மேற்பட்டு இந்த மாணவர்கள் மூலியமாக எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்றது அந்த செய்தியை இந்த நடக்கிற சம்பவத்திலே நாம் அது தெரிந்து கொள்ளுகிற வாய்ப்பு இருக்குது. அது தெரிஞ்ச உடனே பதிவு செய்து அவங்களுக்கு வந்து வழிகாட்டுதல் ஒழுங்காக நடத்தப்படும்.
நீங்க எந்த இடத்துல இருந்தீங்க? நீங்க எந்த மாதிரியான பாதிக்கப்பட்டீங்க?
என் பேர், நாங்கள் வந்து கொமிலால பார்டர் கிட்ட இருந்தோம் பங்களாதேஷில். எங்கள் பிளேஸ் கொஞ்சம் சேஃபாக தான் இருந்துச்சு. ப்ராப்ளம் எங்கள் பிளேஸில் இல்லைன்னு சொன்னாங்க. பட் நாங்கள் சிட்டியில் இருக்க டாக்கால தான் மிகப்பெரிய ப்ராப்ளம், சுற்றி உள்ள ஏரியாஸ்லேயும் மிகப்பெரிய ப்ராப்ளம் தான். ஆனால் நாங்கள் அதெல்லாம் கேள்விப்பட்டு நாங்கள் பயந்து அன்னைக்கு நைட்டே ஃப்ளைட் டிக்கெட்லாம் செக் பண்ணோம். பட் அந்த ஃப்ளைட் டிக்கெட்ஸ்லாம் வந்து நாங்கள் புக் பண்ண புக் பண்ண அது கேன்சல் ஆகிட்டே இருந்துச்சு. நாங்கள் கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சரி பார்டர் கிராஸ் பண்ணிடலான்னு சொல்லி இந்தியன் எம்பசி கிட்ட ட்ரை பண்ணும்போது அவங்க கஷ்டப்பட்டு எங்களை கூப்பிட்டுட்டு வந்துட்டாங்க வெளியே. அதுக்கப்புறம் tamilnadu கவர்மெண்ட் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஃப்ளைட் டிக்கெட் எங்களுக்கு கிடைக்கல, நாங்கள் பண்ணாலும் கேன்சல் தான் ஆகிட்டு இருந்துச்சு. அதனால இது எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. என் பேர் அஸ்விகா, நான் கிருஷ்ணகிரியில்.